நம் தேவனாகிய கர்த்தர் நன்மை செய்கிறவராகவே இருக்கிறார். ஏசாயா 54ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே, நீதியினால் நீ ஸ்திரப்பட்டிருப்பாய், கொடுமைக்கு நீ தூரமாய் போவாய், பயமில்லாதிருப்பாய், திகிலுக்கு தூரமாவாய், அது உன்னை அணுகுவதில்லை. சூப்பருங்க. நேர்மையில் நீ நிலைநாட்டப்படுவாய், ஒடுக்கப்பட்ட நிலை உன்னை விட்டு அகன்று போகும். நீ அஞ்சாதே பிள்ளையே, திகில் உன்னை அணுகாது. சூப்பருங்க. திகில் உன்னை அணுகாது. திகிலுக்கு தூரமாவாய், பயத்திற்கு தூரமாவாய். பயம்னா என்னதுனே தெரியாது உனக்கு, இருள்னா என்னதுனே தெரியாது. அப்படியா அப்படின்னு கேட்பேன். உங்களுக்கு ரகசியம் சொல்லட்டுமா? நீங்க வெளியே பயணப்பட்டு வீட்டுக்கு திரும்பி வர்றீங்களா? என்னைக்காவது யோசித்து பார்த்துருக்கமா? ஐயோ சுகமாய் போயிட்டு சுகமாய் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி. நீங்க பயணித்த பாதைகளில் எல்லாம் பல இருளான நிலைகள் காத்து கொண்டுதான் இருந்தது. உன் கண்ணுக்கு தெரியாதபடி கர்த்தர் உன்னை பாதுகாத்து கொண்டு வந்து சேர்த்தார். இந்த புதிய வருஷத்துல உன் கண்களுக்கு தெரியாத அநேக விதமான காரியங்களை தேவன் மறைத்தார் தெரியாதபடிக்கு. ஏன் தெரியுமா? நீ பயந்துடக்கூடாது. தூரமா வச்சுட்டாரு, உன்னை நிர்மூலமாக்க பார்த்தது. கர்த்தரோ உனது பாதுகாப்பாக இருந்தார். எவ்வளவு பெரிய மகிமை, யோசித்து பாருங்க. வெளியே போயிட்டு வீட்டுக்கு வருகிறோம், தேவன் நம்மளை அழகாய் கொண்டு வருகிறார், சந்தோஷமாய் கொண்டு வருகிறார். எத்தனையோ காரியங்கள் உன்னை சாகடிக்கலாம் என்று சொல்லி காத்திருந்தது. காத்திருந்த கண்களுக்கு கர்த்தருடைய விளக்கி மீட்டுக் கொண்டார். உனக்கு எதிராய் உன்னை அழிக்கும்படி காத்திருக்கிற கண்கள் இருக்கலாம். அந்த கண்கள் உன்னை தேடி பார்த்து இந்த வருஷத்துல கண்டுபிடிக்காது. நீ நினைச்சா கூட அந்த கண்களை தேடி பார்த்து கண்டுபிடிக்க முடியாது. தூரமாய் பறந்து போயிடுச்சு. நம்புங்க. ரொம்ப அழகான வார்த்தைங்க. நீதியினால் நாம் ஸ்திரப்பட்டிருக்கிற வாழ்க்கை, நேர்மையில் நிலைநாட்டப்பட்டிருக்கிறோம். உலகத்தை சொல்லி சொல்லி நம்ம அங்கலாய்த்து கொண்டிருக்கிற அப்படிதானே. ஒருத்தனிடத்திலும் நேர்மை இல்லை ஐயா, எந்த மனுஷனிடத்தில் நேர்மை இல்லை. இந்த வருஷம் நேர்மையற்ற மனிதர்களை குறித்து நீங்கள் விவாதிக்காமல், நேர்மையற்ற மனிதர்களை குறித்து நீங்கள் சிந்திக்காமல், நேர்மையற்ற மனிதர்களை குறித்து நேரத்தை வீணாக்காமல், அதனால நீங்க பிரஷர், அதனால டென்ஷன், யார் யாரோ தப்பு பண்றாங்கன்னு சொல்லி நம்ம டென்ஷன் ஆகிறோம் பாருங்களேன். வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், விரட்டிருங்க இயேசுவின் நாமத்தினால். பா, என்கிட்ட உனக்கு அதிகாரம் இல்லை.
ஏங்க, நம் கண்ணுக்கு தெரியாத நம்மையும் தெரியாத ஒரு அரசியல் தலைவன் தப்பு பண்றத அவனுக்கு நம்மளை யாரும் தெரியாது, நம்மளும் பக்கத்தில் போய் பார்த்துருக்க மாட்டோம். அவனை குறித்து ஐயோ அவன் அப்படி பண்ணிட்டானே இப்படி பண்ணிட்டான் அவனை அப்படின்னு பேசி கொண்டு இருக்கிறோம். நமக்கு சம்பந்தம் இல்லை. நல்லா கவனிங்க, அவனுக்காக ஜெபிக்கலாம் தேவ சமூகத்தில். ஆண்டவரே அவனை உன் பிள்ளையை மாற்றுவீராக. அத்தோட விட்டுருங்க. இந்த வருஷத்துல உங்களை தெரியாதவனை குறித்து பேசாதீங்க, உங்களுக்கும் சம்பந்தம் இல்லாதவனை குறிச்சும் பேசாதீங்க, சம்பந்தப்பட்டவர்களை குறித்தும் பேசாதீங்க. உங்களை உருவாக்கின கிறிஸ்துவை குறித்து மட்டுமே பேசி பழகுங்க. நீங்கள் நீதியினால் நிரப்பப்பட்டிருப்பீர்கள். அதான் நீதி, தேவ நீதி. உதாரணம் சொல்றேன்னு, ஒரு பெரிய ஒரு அரசியல் தலைவர் ஏதோ ஒன்று செய்து உங்க வாழ்க்கையில், அதாவது உங்க வாழ்க்கையில் சமுதாயத்தில் நன்மை நடக்கல, உடனே என்ன சொல்லியிருந்தா, அவனால் அந்த நாடு வம்பா போச்சு. நான் ஒன்று சொல்லட்டுமா? கர்த்தர் நமக்கு தலைவராய் இருக்கின்ற பொழுது அவர் நம்மை சரியாய் ஆளுகிறவராய் இருக்கிறார். அப்ப நமது தலைவர் யாருன்னா ஆண்டவர் தான். நம்ம தலை அவர் தான். அவரை பேசி பழகுங்க. ஏன்னா நீங்க பேசுறது யார் காதுக்கும் கேட்காதுங்க. நல்ல கவனிங்க, சாத்தான் அவ்வளவு தந்திரமாய் உங்களை மயக்குவான். தூரமாக இருக்கிற ஒரு மனுஷனை குறித்து பேசினவன் காதுக்கு கேட்குமா? இல்லை, கேட்டாலும் தான் என்ன செய்ய முடியும்? நமக்கு தான் டென்ஷன். கர்த்தரோடு பேசி பேசி பேசி, கர்த்தரையே பேசி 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 சந்தோஷத்தை அனுபவிக்கணும் இந்த வருஷத்துல. ஆண்டவர் ரொம்ப அழகாய் சொல்லுகிறார், நீ இப்படிப்பட்ட நேர்மையினால் நீதியினால் ஸ்திரப்படுவாய். நம்ம நீதி நினைச்சு பேசுறோம் பாருங்கள், அநேக வார்த்தைகள். நம்ம என்ன சொல்லுவோம், என்ன செய்ய, நம்ம கஷ்டத்தை பேச வேண்டியது இருக்கிறது. நம்ம கஷ்டத்தை விரட்ட தான் செய்யணும், பேசக்கூடாது. இந்த மலையை பார்த்து போ என்று சொல்லு அப்படின்னார் ஆண்டவர். இந்த காட்டு அத்திமரத்தை பார்த்து போ என்று சொல்லு அப்படின்னார். அதை பற்றி பேச சொல்லவே இல்லை. நான் அடிக்கடி சொல்லுகிற ஒரு வார்த்தை, மழையை பற்றி, மலையை பற்றி, மலையை பற்றி நீங்க பேசாதீங்க. பற்றி பேசாமல், பற்றி பேசாமல் பார்த்து போ என்று பேசுங்கள். தடையாயிருக்கிற எல்லா காரியத்தையும் போ, உனக்கு என்னிடத்தில் ஒன்றும் இல்லை, அதிகாரம் இல்லை. தைரியமா பேசுங்க. பேசுறது ரொம்ப தைரியமா பேசணும், சந்தேகத்திலே பேசக்கூடாது.
ஏன்னா நீங்கள் நீதியினால் நிரப்பப்பட்டு இருக்கிறீர்கள். கர்த்தருடைய நீதி உங்களை நிரப்பி இருக்கிறது. தேவ வல்லமை உங்களை நிரப்பி இருக்கிறது. எனக்கு அருமையான தேவ பிள்ளையே, நீ சாதாரணமானவன் அல்ல, நீ சாதாரணமானவன் அல்ல. உன் குடும்பத்திற்கு நீதான் குத்து விளக்கு. உன் குடும்பத்திற்கு நீதான் வெளிச்சம் காட்டுகிறவன். உன் குடும்பத்திற்கு நீதான் ஆசீர்வதிக்கப்பட்ட. உன் குடும்பம் உன்னை கண்டுதான் எந்திக்கும், உன்னை கண்டுதான் எந்திக்கும். குடும்பத்தில் ஒருவர் எரிச்சல் பட்டாலே குடும்பமே பார்த்தீங்கன்னா ரணகளமாய் மாறும். ஏன்னா சாத்தானுடைய தந்திரம் அது. ஒரு ஆளை எரிச்சல் பட வைத்து குடும்பத்தையே வம்பாக்குவான். கர்த்தர் ஒரு ஆளை ரட்சித்து வீட்டையே ரட்சிப்பார். சூப்பர் தாங்க. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நீ விசுவாசி, அப்பொழுதும் நீயும் உன் வீட்டாரும் இந்த வருஷத்தில் இதை காண்பீர்கள். இயேசுவின் நாமத்தினால உன் குடும்பம் ரட்சிக்கப்படுவதை காண்பீர்கள். உன் பிள்ளைகள் ரட்சிக்கப்படுவதை காண்பீர்கள். உன் கணவர் ரட்சிக்கப்படுவதை காண்பீர்கள். உன் மனைவி ரட்சிக்கப்படுவதை காண்பீர்கள். ஜெபத்திற்கு தடையா இருக்கிற பொல்லாத பிசாசின் தந்திரங்கள் நிர்மூலமாவதை காண்பீர்கள். எழும்புங்க, எழும்பி பிரகாசியுங்கள். நம்மெல்லாம் வெளுத்து வாங்கக்கூடிய இடத்துல இருக்கிறோம், அடி வாங்குற இடத்துல இல்லை. கர்த்தர் நம்மை வெளுத்து வாங்க வைத்திருக்கிறார். ஒரு சலவை தொழிலாளி, நல்லா கவனிங்க. இன்னைக்கெல்லாம் அது நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா வாஷிங் மிஷின் வந்துட்டு, வாஷிங் மிஷின் சுற்றி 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 ரவுண்ட் அடித்து நல்லா ஊஞ்சல் ஆட்டிக்கிட்டு இருக்கு துணியை. திருப்பி கையில் எடுத்து திருப்பி காலருக்கு தனியாக சோப்பு போட வேண்டியது இருக்குது பாருங்களேன். ஆனால் இந்த வெளுத்து வாங்குறது அதெல்லாம் நம்ம செய்யறதை விட்டுட்டோம். துணியெல்லாம் அடித்து துவைக்கிறத விட்டுட்டோம். அடித்து துவைக்கும் போது ஒன்று தெரியும், ஓ அழுக்கு அடித்து துவைத்தாலும் போகும் அழுக்கு அப்படின்னு நமக்கு தெரியும். கற்றுக் கொடுப்பார் ஆண்டவர். அதுலையும் துணி துவைக்கிறதுலையும் கற்றுக் கொடுக்கிறவர். எவ்வளோ பெரிய நல்ல ஆண்டவர் பாருங்களேன். சமைக்கிறதுலையும் கற்றுக் கொடுக்கிறவர். இப்போ குக்கர் விசில் அடிக்கி வச்சுட்டு எங்கேயோ ஒரு இடத்துல ஓரமாக உட்காந்து மொபைலை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். 6 விசில் வரட்டும், 5 விசில் வரட்டும், சவுண்ட் அப்படி எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறோம். அது பாட்டுக்கு அடுப்பு எரியுது. பாருங்களேன், உலகம் எப்படி நம்மளை சோம்பேறி ஆக்கிட்டுன்னு பாருங்களேன். சரி, அந்த நேரத்தில் பைபிள் வாசிப்போமா? இல்லை, அதில் தான் மொபைலை நோண்டிக்கிட்டு இருப்போம், டிவியை பார்த்துக்கிட்டு இருப்போம். கர்த்தர் எளிமையாய் ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதிரி காரியங்களை கொண்டு வர்றாருன்னா அந்த நேரம் பைபிளை வாசித்து ஓ சூப்பர் அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும்? சந்தோஷப்படணும். விசில் அடிக்கிற வரைக்கும் பைபிள் வாசிப்போம். நல்லா இருக்கா? இந்த வருஷத்துல தான் செய்யுங்க. நம்ம செய்வோம். நேரத்தை வீணாக்க வேண்டாம். ஏன்னா நீங்கள் நீதிக்கு உட்பட்டவர்கள். கர்த்தருடைய நீதி உங்களுக்குள் இருக்கிறது. உங்கள் அசைவை கூட உலகம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். நீங்கள் ஒளிந்திருந்து கூட சில விஷயங்கள் அசைந்தீங்கன்னா கூட உலகம் பார்க்கும். உலகத்துக்கு அப்படிப்பட்ட கண்கள் இருக்கிறது உன்னை குற்றவாளி என்று தீர்ப்பதற்கு. ஐயோ எப்படி பார்த்தாங்கன்னு தெரியலையே, எப்படி என்னுடைய பேசுகிற காரியம் வெளியே போச்சுன்னு தெரியலையே.
ரகாதா லிஷந்த ரபோ. நீ பயப்படாத. கர்த்தர் உன்னை நீதினால் ஸ்திரப்படுத்தி எல்லா கொடுமைக்கும் நீ தூரமாவாய். உன் வாழ்க்கையில் இந்த வருஷத்தில் கொடுமை உன்னை கண்டு பயப்படும். நீ பயப்பட மாட்ட. அது உன்னை அணுகாது. ராகாதா லசங்காரா. பெற்றுக்கொள்ளுங்கள் இந்த வல்லமையை. உங்களை அணுகாது. அணுகாதுன்னா அணுகாதுதான். அணுகிட்ட என்ன செய்ய பிரதர்? அணுகாது. கண்களை மூடுவோம். பிதாவே, எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறோம். இந்த புதிய வருஷம் 2024 எங்கள் பிள்ளைகளுக்கு மகிமையின் ஆண்டாய் நீர் மாற்றினதற்காய் நன்றி அப்பா. நன்மையும் கிருபையும் மாத்திரமே இந்த வருடத்தில் நாங்கள் அனுபவிக்கும்படியாய் எங்கள் கர்த்தர் பரலோகத்தை திறந்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, என் தகப்பன் வீடு, என் தகப்பனோடு இணைந்திருக்கிற அனுபவம் இந்த வருடத்தில் நாங்கள் அனுபவிக்கும்படியாக நீதியினால் நிரப்பினீர் அல்லவோ, அதற்காக நன்றி செலுத்துகிறோம். அது உன்னை அணுகாது என்று துக்கங்களை பார்த்து சொன்ன எங்கள் ஆண்டவர், அது அணுகாது துக்கம் உன்னை. நாங்கள் நம்புகிறோம் இயேசுவின் நாமத்தினால். இந்த வருஷத்துல நாங்கள் உம்மை மாத்திரை பற்றி கொண்டிருக்க கொடுக்கிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.